தாராபுரத்தில் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டுமான பணிகளை மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆய்வு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் சுமார் ஐநூத்தி தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டுமான பணிகளை மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்கள் இன்று நேரில் ஆய்வு செய்து மேற்கொண்டனர். கட்டிட பொறியாளர்களிடம் கட்டிடப் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். மேலும் ஊராட்சி ஒன்றிய அலுவலக பணிகளை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைக்கும்படி துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர் விஜயன், தாராபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளரும் முன்னாள் ஒன்றிய குழு தலைவருமான எஸ்.வி. செந்தில்குமார், முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் சசிகுமார், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் சன்பாலு, மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் செல்வராஜ், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் அரோன் செல்வராஜ் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், கட்சி நிர்வாகிகள் என திரளாக கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.